வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி மாவட்டம் கணக்கப்பிள்ளை வலசை ஊராட்சி அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் கலெக்டர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. போலீஸ் SP Srinivasan, ஊராட்சி தலைவர் ஈஸ்வரி பங்கேற்றனர். SP முன்னிலையில் போதைப்பொருள் எதிரான உறுதிமொழி ஏற்கப்பட்டது. கலெக்டர் கமல் கிஷோர் பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டார். அப்போது 80 வயது மூதாட்டி கலெக்டரிடம் கோரிக்கை மனு கொடுத்தார். அதில் கணக்கப்பிள்ளை வலசை பகுதியில் நூற்றுக்கணக்கான கல் மற்றும் கிரானைட் குவாரிகளுக்கு 24 மணி நேரமும் கனரக லாரிகள், டிப்பர் லாரிகள் வருகின்றன. அதிவேகமாக வரும் லாரிகளால் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. தேவையான இடங்களில் வேகத்தடை வைக்க வேண்டும். லாரிகளின் வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என கூறி கண்ணீர் விட்டு கதறி எழுதார். இதையடுத்து ஊராட்சி செயலரிடம் வேகத்தடை அமைத்து பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு கலெக்டர் உத்தரவிட்டார்.
Speed limit boards to prevent accidents on the highway. Mm.
Sir, எங்க ஊர்ல லாரி அதிகமா வருது.
A lot of accidents.
lorry அதிகமா வருது. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு
Two women were killed.
இந்த ரோடு வந்து ரொம்ப பள்ளம் குளமா இருக்கு.
Too narrow also. Speed break and they are not adjusting, sir. They are coming in full speed and they keep speed limits, 20, 30 like that.
ராணிப்பேட்டையில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். 2026 சட்டசபை தேர்தல் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையிலே இருக்கிறது. இதனுடைய தாக்கம் தமிழகத்திலும் தொடரும். தமிழகத்திலே வரக்கூடிய 26 தேர்தலிலே தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை என்பது 5 முனை போட்டி நிலவக்கூடிய வகையிலே இருக்கிறது என்று நான் கணிக்கின்றேன். ஆளுகின்ற திமுக கூட்டணி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அதற்கடுத்தது தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, இப்படி 5 முனை போட்டியாக தமிழகத்தினுடைய களம் அமைந்திருக்கிறது. இந்த 5 முனை போட்டியிலே மக்கள் விரோத திமுக அரசாங்கத்தை யார் தோற்கடிப்பது? இப்ப மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது திமுக அரசாங்கத்தின் மீது. லஞ்ச ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள், இதன் காரணமாக மக்களிடையே இந்த ஆட்சி போக வேண்டும் என்கிற கருத்து மிக ஸ்ட்ராங்கா உருவாயிருக்கு. ஆனா இந்த கருத்துடையவர்கள் 5 பிரிவாக பிரிந்திருக்கிறார்கள், 4 பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். இந்த 4 பிரிவுகளில் நாம் தமிழரால திமுகவை தோற்கடிக்க முடியாது, அதிமுகனால திமுகவை தோற்கடிக்க முடியாது. அதே போல தமிழக வெற்றி கழகம் புதிதாக வந்தவர்கள் அவர்களாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாது. மத்தியிலே ஆளும் பொறுப்பிலே இருக்கக்கூடிய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த திமுகவை தோற்கடிக்க முடியும்.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஜடமங்கலத்தைச் சேர்ந்த செல்வராஜ் மகன் ஜெகன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். மாடியில் உள்ள வகுப்பறையை மாணவன் ஜெகன் கூட்டியதாக கூறப்படுகிறது. தவறுதலாக மாடியிலிருந்து விளக்குமாறு கீழே நின்ற பள்ளி தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் கார் மீது விழுந்தது. வகுப்பறைக்கு வந்த தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் விளக்குமாறை கீழே போட்ட மாணவன் ஜெகனை அடித்தார். இதில் மாணவனின் வலதுகை வீங்கியது. உடலில் காயங்கள் ஏற்பட்டன. மாணவனின் பெற்றோர் தொட்டியம் தனியார் ஹாஸ்பிட்டலில் ஜெகனை அட்மிட் செய்தனர். அவனுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் வலதுகை எலும்பு மூட்டு ஜவ்வு கிழிந்திருந்தது. மாணவனுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மாணவனை தாக்கிய பள்ளி தலைமை ஆசிரியர் மீது பெற்றோர் தொட்டியம் போலீசில் புகார் கூறினர். இன்ஸ்பெக்டர் கதிரேசன் விசாரிக்கிறார். திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் சிவன் கோயில் படித்துறை அருகே கடந்த 30ஆம் தேதி ராக்கெட் லாஞ்சர் ஒன்றை ஜீயபுரம் போலீசார் கைப்பற்றி ஆற்று மணலுக்குள் வைத்து வெடிகுண்டு செயலிழக்கும் நிபுணர்கள் உதவியுடன் வெடிக்க செய்தனர். ராக்கெட் லாஞ்சர் எப்படி வந்தது என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் இரண்டாவது ராக்கெட் லாஞ்சர் ஒன்று காவிரி ஆற்றின் ஓரத்தில் கிடந்தது. அதை பத்திரமாக மீட்டு மண்ணுக்குள் பாதுகாப்பாக போலீசார் புதைத்தனர். வெடிகுண்டு செயலிழக்கும் நிபுணர்களை வரவழைத்து அதனை வெடிக்க செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இரண்டாவது ராக்கெட் லாஞ்சர் அதே பகுதியில் எப்படி வந்தது என்பது குறித்து தீவிர புலன் விசாரணை நடக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பல்லுயிர் பூங்காவாக தமிழக அரசு அறிவித்து பாதுகாக்கப்பட்டு வரும் அரிட்டாப்பட்டி கிராமம் உட்பட 11 கிராமங்களை உள்ளடக்கிய 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைய உள்ளது. இதை வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசிடம் ஏலம் எடுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட 11 கிராம மக்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கலெக்டரை சந்தித்து மனு அளித்தனர். இந்நிலையில் உள்ளாட்சி தினமான இன்று அரிட்டாப்பட்டி சின்னப்புள்ளி ஐயனார் கோயிலில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சித் தலைவர் வீரம்மாள் தலைமையில் நடைபெற்றது. இதில் வணிகவரி அமைச்சர் மூர்த்தி, மேலூர் அதிமுக MLA பெரிய புள்ளான் மற்றும் 11 கிராம மக்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்கக்கூடாது என கிராம மக்களின் ஒருமித்த ஆதரவோடு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தை MLA பெரிய புள்ளான் வாசித்தார்.
இருக்கும் கிராமத்தின் சார்பாகவும் அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஏலத்திற்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்ற தீர்மானத்தையும் கிராமத்தின் சார்பாக இங்கே கொண்டு வரப்படுகிறது. கிராம பொதுமக்கள் சார்பாக அந்த தீர்மானத்தையும் சிறப்பு தீர்மானமாக இந்த கிராம சபையில் ஏற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பு தீர்மானம் குறித்து தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும். மதுரையில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமையாது என அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்தார்.
மத்திய அரசாங்கம் வந்து அரிட்டாபட்டியை சுற்றி ஒரு 5000 ஏக்கரு இதுக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு அனுமதி கொடுக்கணும். அதோட நம்ம ஏரியாவில் இருந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுப்புவாங்க. என்ன அனுப்புவாங்க? அரிட்டாபட்டி கிராமம் வந்து ஏற்கனவே பள்ளியூர் எடுத்திருக்கு, அங்கே சமணப்படுக்கை இருக்குது, அதே மாதிரி அது கிடாரிப்பட்டி பக்கத்தில் அழகர் கோயில் இருக்குது. அதனால் இந்த பகுதி வந்து அதுக்கு உகந்த பகுதி இல்லைன்னு சொல்லி இருந்தால் கூட ஆய்வுக்கே அனுமதிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் தான் ஆரம்ப நிலையிலேயே இங்கே இருக்க மக்கள் இருக்கிறாங்க, மாவட்டம் முழுவதும் இருக்குதுன்றதை சொல்லியாச்சு. அதனால் அவன் வந்து ஆய்வு பண்ணி அவன் கட்டடம் கட்டுறதுக்கு அதை பதுக்க தெரியாதா? ஆய்வு அப்பவே எதிர்த்தாச்சு. ஆய்வு பண்ண நம்ம எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நீங்கள் சொல்லும்போது
எங்களுக்கு சட்டமன்றத்தில் வந்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றணும்.
எப்பா இருப்பா, ஒன்றுமே ஆகாதுக்கு எதுக்கே சிறப்பு தீர்மானம்?
மத்திய அரசு ஜியோ இது போட்டாங்க.
இல்லையா, நீ எத்தனையோ போடுறேன், அது வந்தால் தானே. அதனால நீங்கள் தீர்மானத்தை போட்டுங்க. சரி, அது நாளைக்கே அனுப்பிடுட்டாங்க.
நீங்க மண்டே நான் இங்க காப்பி அனுப்பிச்சேன்.
மண்டே அனுப்புகிறாங்க. மண்டே அனுப்புறதுக்கு கொடுங்க. இது சம்மந்தம் வேணாம்னு ஆட்சியர்கிட்ட கேட்டு நம்மளே சொல்லிடுவோம்.
இக்கூட்டத்தில் மேலூர் ஒன்றிய தலைவர் பொன்னுசாமி, சோழவந்தான் MLA Venkatesh Arumugam, Melur PDO மற்றும் 11 கிராமங்களைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அதேபோல் அரிட்டாப்பட்டி அருகே உள்ள எட்டிமங்கலம், புலிப்பட்டி, மீனாட்சிபுரம், நரசிங்கம்பட்டி, கம்பூர், கேசம்பட்டி, தும்பைப்பட்டி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளிலும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராகவும் மத்திய அரசின் உத்தரவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மதுரையில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமையாது என அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்ததை கிராம மக்கள் கைத்தட்டி வரவேற்றனர். விழுப்புரம் செம்மார் கிராமத்தில் கலெக்டர் பழனி தலைமையில் கிராம சபை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய செம்மார் ஊராட்சி தலைவி ஷில்பா, ஏழுமலை கரடிக்குப்பம் பகுதியில் உள்ள டாஸ்மாக் மதுக்கடையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தார். நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் பொன்முடி உறுதியளித்தார்.
பக்கம் போற வழியில ஒரு ஒயின் ஷாப் இருக்கு. இந்த ஒயின் ஷாப்ல வந்து நம்ம மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த ஒயின் ஷாப் மட்டும் அகற்றணும்னு சொல்லிட்டு நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த திராவிட மாடல் ஆட்சி உதாரணமாக ஐயா அவங்க சொன்னாங்க வந்து பெண்களுக்கு வந்து 33% 50% உயர்த்து. அதற்கு உதாரணமாக இந்த நேரத்தில் வந்து இந்த இடத்துல நான் வந்து பேசுறது அதுக்கு வந்து முதல் காரணம் வந்து நம்ம திராவிட மாடல் ஆட்சி. அதற்காக இந்த நேரத்தில் நன்றி சொல்றேன். எனக்கு வாய்ப்பு நன்றி. Thank you.
இந்த வாய்க்கா மட்டும் சீக்கிரம் பண்ண சொல்லிடலாமா?
தஞ்சாவூர் தமிழ் பல்கலை மற்றும் அனைத்து இந்திய தமிழ்ச்சங்க பேரவை சார்பில் தமிழ் கூடல் மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாளை வீர வணக்க நாளாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மற்ற இயக்கங்களின் சார்பாக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கென அரசு விழா எடுக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அன்றைய நாளை நம்முடைய தமிழ் மொழி தியாகிகள் தினமாக கடைபிடிக்க இருக்கின்றோம். வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து நம்முடைய உதவி இயக்குனர் என்று மாவட்ட அளவில் இருக்கிறார்கள், பொறுப்பு அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இனி வரும் காலங்களிலே நம்முடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் அதற்குரிய தேர்வுகளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். 50% இருக்கக்கூடிய நம்முடைய உதவி இயக்குநர்கள் பணியிடத்திலே 50% முதல் கட்டமாக இந்த ஆண்டு நம்முடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு முன்னுரிமையின் அடிப்படையில் பணிகள் வழங்கப்பட இருக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை அரசு எடுத்து வருகிறது என்பது தெரியும். ஏற்கனவே தமிழ் பலகைகள் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகைகளில் தமிழ் இடம்பெற வேண்டும், அதற்கு முன்னுரிமையில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மற்ற மொழிகளில் எழுதுவதை பற்றி கவலை இல்லை. அதே நேரத்தில் தமிழ் மொழிக்கான ஒரு அங்கீகாரம் அளவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த 5 பங்கு என்கிற வகையிலான இடம் அதில் இடம்பெற வேண்டும், எழுத்தின் வடிவம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசாணை இருக்கிறது. அதன் அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே நேரத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை அதை நடவடிக்கையாக அறிவிப்பு அரசு ஆணையாக வெளியிட்டிருந்தாலும் அதனுடைய நடவடிக்கையை தொழிலாளர் நலத்துறை மூலமாக எடுத்து வருகின்றோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் உயர் அதிகாரிகளுடைய கூட்டங்களெல்லாம் அதை சொல்லியிருக்கிறார்கள். அரசாணை தமிழில் தான் வெளியிட வேண்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கென மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களும் உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். துறையின் மூலமாக அரசு அலுவலர் மூலமாக எடுத்து வருகின்றார்கள். எனவே தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. சோழர் அருங்காட்சியகம் மாதிரி வடிவம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அதற்கான பணிகள் ஆக்கப்பூர்வாங்க பணிகள் நடைபெற இருக்கிறது.
சார்,
இடமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வடிவத்தை இறுதி செய்து தந்திருக்கின்றார்கள். அதுக்குரிய திட்ட மதிப்பீடு தயார் செய்து விரைவில் ஒப்பந்த புள்ளி கோரி நிச்சயமாக பணிகள் துவங்கும்.
தமிழ் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் அதுக்கு துணையாக இருந்தாலும் சொல்லி துணைவேந்தரை வந்து ஆளுநர் பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? அடுத்த கட்டம் என்ன
அதாவது எந்த ஒரு ஆதாரமும் இதுவரை காணப்படவில்லை. விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்குள் நான் சொல்வது தவறு. எனவே அதுவும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த விசாரணை குழுவினுடைய முடிவு வந்த பிறகு அதற்குரிய நடவடிக்கை.
கோவை மாவட்டம் இருகூரில் இருந்து பெங்களூர் தேவனஹள்ளி வரை எரிவாயு எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் 70 கிலோமீட்டர் தூரத்துக்கு விளை நிலங்கள் வழியாக குழாய் பதிக்கப்பட உள்ளது. இதனால் விவசாயிகள் பாதிப்பிற்குள்ளாகும் நிலை உள்ளது. இத்திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏற்கனவே கோவை விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் எதிர்ப்பை மீறி குழாய் பதிப்பு பணி நடக்கிறது. இப்பணி திருப்பூர் மாவட்டத்திலும் தொடர உள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்லடம் பகுதி விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியுள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பிதர்காடு வனச்சரக எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிக அளவில் யானைகள் முகாமிட்டுள்ளன. முக்கட்டி பகுதியில் முகாமிட்டிருந்த ஆண் யானை மாலை 4 மணிக்கு சாலையில் இறங்கி நடந்து சென்றது. எதிரே பைக்கில் வந்தவர் பைக்கை கீழே போட்டுவிட்டு ஓட்டம் பிடித்து உயிர் தப்பினார். இரவு நெலாக்கோட்டை பஜார் பகுதிக்கு 7 மணிக்கு வந்த மற்றொரு ஆண் யானை சாலை ஓரத்தில் நிறுத்தியிருந்த காரை தந்தத்தால் அலைக்காக தூக்கி கீழே போட்டு மிதித்து சேதப்படுத்தியது. காட்டு யானை பஜார் பகுதியில் உலா வந்ததால் மக்கள் அச்சமடைந்தனர். இந்த 2 யானைகளும் ஏற்கனவே 2 கார்களை தாக்கி சேதப்படுத்தியது. காரில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். முகாமிட்டுள்ள யானைகளை விரட்டும் பணியில் 30 வனப்பணியாளர்கள் இரவு பகலாக ஈடுபட்டு வருகின்றனர்.